ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டு எங்களுக்கு கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. ஆனால் த இன்ன வரைக்கும் கரண்ட்டு வரல. அது ஒரு பக்கம் இருக்குது. குடிக்க தண்ணி கிடையாதுங்க. அதாவது காவல்துறை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்ப்பாங்கம்பாங்க. அதுக்காண்டி நான் குடும்பத்தை நான் இங்கே குடும்பத்தை பார்த்தீங்களா, நீங்கள் போட்டிங் போகிறது பார்த்தீங்களா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு கிடையாது, தண்ணி கிடையாது, பாத்ரூம் போனால் தண்ணி கிடையாது, கரண்ட்டு கிடையாது, சார்ஜ் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்க்குறாங்களே தவிர அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து பப்ளிக்கு இருக்கும். பட் எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் யார் சார் பார்க்குறது? காவல்துறை.
Chennai யில் பெய்த மழையினால் காவலர் குடியிருப்பு பகுதி முழுவதும் நீரில் மூழ்கிய நிலையில் காவல்துறை அதிகாரி ஒருவர் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் தங்களுக்கே தற்போது பெய்து வரும் மழையினால் பாதுகாப்பு இல்லை என்று கூறி புலம்பிய காணொலி தற்போது அதிகளவு பகிரப்பட்டு வருகிறது. மேலும் அவர் தண்ணீர் வசதி, உணவு, மின்சார வசதி போன்றவை இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறோம். இப்பகுதியில் ஏசியிலிருந்து டிசி வரைக்கும் வசிக்கிறோம். இன்று வரை மழைநீரை அகற்றாமல் இருந்து வருவதாக திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். Chennai யில் பருவமழை பெய்து வரும் சூழலில் மழை நீரானது தெருக்கள், சாலைகள் முழுவதும் தேங்கி நிற்கும் காணொலிகள் வெளியாகி பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகின்றனர். திமுகவினர் நாலாயிரம் கோடி செலவில் மழைநீர் வடிகால் அமைத்தும் சுமார் ரெண்டு மணி நேரம் பெய்த மழைக்கே Chennai முழுவதும் மழைநீர் தேங்கியிருப்பதும் கவனிக்கத்தக்கது. சமீபத்திலும் சாலையில் வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் வழுக்கி விழுந்துள்ள சம்பவத்தால் பொதுமக்கள் பலரும் மழைநீர் வடிகால் பணியினை முறையாக ஆய்வு செய்யாத Chennai மேயர் பிரியாவிற்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். கடந்த பல ஆண்டுகளாக திமுகவினர் மாற்றி மாற்றி ஆட்சி அமைத்திருந்த போதிலும் இதுவரை Chennai மழைநீர் வடிகாலுக்கான எந்த ஒரு திட்டத்தினை முறையாக செய்யாமலும் அதற்கான தீர்வினை முறையாக மேற்கொள்ளாமல் பெயரளவில் மட்டுமே திமுக ஆட்சி செய்து வருவதாக எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.